அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை வழக்கில் மகளிர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி தற்பொழுது தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். மகளிர் நீதிமன்றத்திலே இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று ஐந்து மாதங்களிலே தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. குற்றச்சாட்டுக்கு உள்ளான gnanasekaran குற்றவாளி என்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அவருக்கான தண்டனை விவரம் ஜூன் இரண்டாம் தேதி அறிவிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நம்மோடு பாஜகவினுடைய மூத்த தலைவரும் தெலங்கானா புதுச்சேரியினுடைய முன்னாள் ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் இணைந்திருக்கிறார். வணக்கம் மேடம். தமிழ்நாட்டை உலுக்கிய யார் அந்த சார் என்று சமூக வலைதளங்களில் வைரலாகிய அந்த கேள்விக்கான விடை, அந்த மிக முக்கிய வழக்கினுடைய குற்றவாளி இந்த ஐந்து மாத வழக்கு விசாரணையின் நிறைவிலே குற்றவாளி என்று தீர்ப்பு அளிக்கப்பட்டிருக்கு. தண்டனை விவரம் அடுத்து வர இருக்கிற சூழலில் இந்த வழக்கு குறித்தும் வழக்கிலே குற்றவாளி என்று உறுதியளிக்கப்பட்டிருக்கிறதும் ஆதாரங்களை காவல்துறையினுடைய சாட்சிகள், ஆவணங்கள், சான்றுகள் அடிப்படையிலே குற்றவாளி என்பது உறுதியாகி இருக்கிறது. உங்களுடைய முதல் கட்ட பார்வை.
முதல்ல தமிழகத்தில் இப்படி தொடர்ந்து பாலியல் குற்றங்களுக்கான தீர்ப்புகளுக்கான கருத்தை சொல்ல வேண்டி வருகிறதே என்று நான் மன வருத்தம் அடைகிறேன். ஏன்னா இது இது வந்து அரிதாக நடக்க வேண்டிய சில நிகழ்வுகள் அடிக்கடி நடக்கின்ற நிகழ்வுகளாக மாறி போனது என்பது மிக்க மனதிற்கு வேதனையாக இருக்கிறது. இருபத்தி மூன்றாம் தேதி இந்த சம்பவம் நடக்கிறது. குற்றம் சாட்ட பின்பும் பதிவு செய்யப்படாமல் இருக்கிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி தான் பதிவு செய்யப்படுகிறது. இருபத்தி ஆறாம் தேதியே முதல் அரசியல் நகர்வாக பாரதிய ஜனதா கட்சியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். இந்த போராட்டத்தை அரசியல் கட்சிகள் முன்னெடுத்த பின்புதான் gnanasekaran போன்றவர்களை குற்றம் சாட்டப்பட்டு, அதுவும் அவர்கள் சிறைக்கு போகக்கூடாது என்பதற்காக ஆஸ்பத்திரிக்கு காலை உடைத்து போடுவதைப் போல ஆஸ்பத்திரியில் அவர்களை படுக்க வைத்து, பின்பு அவர்களை பற்றிய பின்புலமெல்லாம் தெரியும் பொழுது அதிர்ச்சிக்குள்ளாகிய பின்புலம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகியாக இருக்கிறார், ஒரு அமைச்சரே அவரது கடைக்கு அடிக்கடி போய் பிரியாணி சாப்பிடுகின்ற ஒரு பழக்கமெல்லாம் உண்டு. அது மட்டுமல்ல, இவர் மட்டும் குற்றவாளி அல்ல, இவர் பல பெண்களை பல பேருக்கு விருந்து செய்ய செய்வதற்கு பாலியல் விருந்து செய்வதற்கு கொடூரமான மனம் எண்ணம் பட்டு படைத்தவர். இவை எல்லாமே நமக்கு மிக வேதனையாக இருக்கிறது. பதினோரு வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டவர் இவர். இதையெல்லாம் பார்த்து கொண்டு, ஆனால் இன்னைக்கு என்ன வேதனையா இருக்குன்னா, பெண்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். தனக்கு பெண் குழந்தை இருக்கிறது, அதனால் குற்றத்தை குறைக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஒரு தாய் பெற்றெடுத்த பெண் குழந்தையை சீரழிக்கிறார்கள். எனக்கு தாய் இருக்கிறது, அதனால் என்னை காப்பாற்றுங்கள் என்று சொல்கிறார்கள். யாரும் மனதில் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு கொடுமையை செய்துவிட்டு என் வங்கிக் கணக்கை முடக்கியது தப்பு என்று வாதிடுகிறார்கள். இவையெல்லாம் பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் இவர்களின் வாதங்கள் உண்மையிலேயே மனதிற்கு வருத்தமான வாதங்கள் தான். ஆனால் ஒரே ஒரு ஆறுதல், இன்று வழக்காடு மன்றத்தில் அவர் குற்றவாளி என்பது தீர்ப்பாகிவிட்டது. ஆனால் அவருக்கான தண்டனை என்ன என்று இதுவரைக்கும் தெரியவில்லை. பெண்கள் எல்லோரும் உச்சபட்ச தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்றும், இந்த தண்டனை வருங்காலத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்றும் நாம் நினைக்கிறோம். இது மிக வருத்தமான ஒரு நிகழ்வு தான். இன்றே தீர்ப்பு வந்திருந்தால் அதற்கான கருத்துக்களை பலமாக சொல்லி இருக்கலாம். நீதிமன்றத்திற்கு பல காரணங்கள் இருக்கலாம். இரண்டாம் தேதி என்ன தீர்ப்பு வருகிறது என்பதை பார்த்து சொல்லலாம். ஆனால் ஒரு பெண் என்ற முறையில் உச்சபட்ச தண்டனை கொடுப்பது தான் சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
பாலியல் வன்கொடுமை, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பாலியல் வன்கொடுமை, அத்துமீறி நுழைதல், மாணவியை தடுத்து வைத்தல், மிரட்டியது, ஆபாசமாக படம் எடுத்தல் உள்ளிட்ட பல்வேறு பனிரெண்டு பிரிவுகளிலே குற்றமானது வழக்கானது பதிவு செய்யப்பட்டது. அதிலே பதினோரு பிரிவுகளிலே குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட gnanasekaran நீதிமன்றத்தில் இந்த வழக்கிற்கு எனக்கு எந்த தொடர்பும் இல்லை, சந்தேகத்தின் அடிப்படையில் என்னை கைது செய்திருக்காங்க, என் மீதான குற்றச்சாட்டுக்கு எந்த ஆதாரமும் இல்லை என்கிற வாதத்தை தொடர்ந்து முன்வச்சார். ஏற்கனவே முன்வைத்த போதும் அந்த வாதம் தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த வழக்கினுடைய விசாரணை மகளிர் நீதிமன்றத்திலே விசாரணை நடைபெற்ற போதும் கூட இறுதி விசாரணையின் போதும் அவர் தரப்பில் இதே வாதத்தை முன்வைத்தார்கள். என் மீது சந்தேகத்தின் மீதுதான் கைது செய்திருக்காங்க, ஆதாரங்கள் எதுவும் இல்லை, என்னை விடுவிக்கணும் இந்த வழக்கிலிருந்து அப்படின்னு. அப்போ கடைசியில் இப்போ குற்றவாளி என்ற தீர்ப்பு வந்திருக்கிற அந்த சூழலில் என் தாயார் இருக்கிறார், எட்டு வயது பெண் குழந்தை இருக்கிறது, இருவரையும் பார்க்க வேண்டும் என்றெல்லாம் அவர் கோரிக்கை விடுத்திருக்கார். அத்தனையுமே நீதிமன்றம் மிக சீராய்ந்து அவருடைய இருதரப்பு வாதங்களையும் கேட்டு இரண்டு மூன்று பெண் காவல் அதிகாரிகள் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு அதை விசாரணை நடத்தி ஆதாரங்களை நிரூபித்திருக்கிறது. அனைத்து ஆவணங்களையும் சான்றுகளையும் சமர்ப்பித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நீதிமன்றம் இன்றைக்கு குற்றவாளி என்று உறுதி செய்து இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. gnanasekaran தரப்புடைய வா வாதத்தை அனைத்தையுமே தள்ளுபடி செய்திருக்கிறது. இது குறித்து இந்த நீதிமன்றத்தில் சிறப்பு குழுவினுடைய விசாரணை அவர்கள் வந்து சிபிஐ வரைக்கும் கேட்டாங்க. கேட்ட நேரத்தில் உயர்நீதிமன்றமே மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு அமைத்தாங்க. அவங்க விரைந்து விசாரணை நடத்திருக்காங்க. ஐந்து மாதத்துக்குள்ளாக தீர்ப்பு வந்திருக்கிறது.
ஹலோ,
தீர்ப்பு வந்திருக்கிறது. ஞானசேகரனுடைய அனைத்து வாதங்களுமே நிராகரிக்கப்பட்டிருக்கிறது, தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. தண்டனை விவரம் விரைவில் வர இருக்கிறது. இது குறித்து உங்கள் பார்வை?
இதில் ஒன்று ஆரோக்கியமான ஒன்று என்னன்னா, ஐந்து மாதத்தில் விசாரணை முடிக்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப வருடங்களாக இழுத்துக்கொண்டே போகாமல் ஐந்து வருட ஐந்து மாதங்களில் முடிக்கப்பட்டிருக்கிறது. என்னென்னு மூன்று பெண் காவல்துறை அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு வருத்தம் என்னன்னா, இதில் ஞானசேகரன் போன்றவர்கள் இப்படிப்பட்ட குற்றங்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் தனியாக இதை செய்ய முடியுமா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுதுகிறது. காவல்துறை சார்பாக குற்றவாளி என்று ஞானசேகரன் மட்டுமே அங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறார். அவர் மட்டுமே இத்தகைய குற்றங்களை எல்லாம் செய்திருக்க முடியுமா? வேறு யாரும் உடன் இருந்திருக்க வாய்ப்பில்லையா? சந்தேகத்திற்கிடமாயில் கூட யாரும் இல்லையா என்பது கேள்விகள் எல்லார் மனதிலும் எழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் நீதிமன்றத்தின் விவாதங்கள் நடந்து முடிந்திருக்கின்றன. இரண்டாம் தேதி நாம் தீர்ப்பை எதிர்பார்ப்போம். ஆனால் ஞானசேகரின் விவாதங்கள் நியாயமற்றது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெண்களை வன்கொடுமைப்படுத்திவிட்டு பெண் குழந்தை இருக்கிறது என்று எனக்கு சலுகை கேட்பதும், தாய்மார்களை பற்றி கவலைப்படாமல் ஒரு பெண் பாதிக்கப்பட்டால் தமிழகத்தில் உள்ள அத்தனை தாய்மார்களும் துடிதுடித்து போவார்கள். அத்தனை தாய்மார்களையும் துடிதுடிக்க வைத்துவிட்டு எனக்கு வயதான தாய் இருக்கிறார் என்று சலுகை கேட்பதெல்லாம் மனிதாபிமானத்திற்கு அப்பாற்பட்டது. நீதிமன்றம் இதற்கெல்லாம் செவிசாய்க்காது என்று நான் நினைக்கிறேன். அது மட்டுமல்ல, அவரோட கோரிக்கை அத்தனையும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது என்பதும் ஒரு ஆறுதலான செய்தி. எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் தீர்ப்பு வராதது ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் தான். ஆனாலும் ஜூன் இரண்டாம் தேதி தீர்வு தீர்ப்புக்காக நாம் காத்திருப்போம். ஆனால் பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு உச்சபட்ச தண்டனை, யாருமே தப்பிக்க முடியாது என்ற செய்தியை அந்த தண்டனையின் தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்று ஒரு சாதாரண பெண்களின் பிரதிநிதியாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பெண்களின் பிரதிநிதியாக உங்களுடைய எதிர்பார்ப்பை நீங்க முன் வச்சிருக்கீங்க. அதே நேரத்தில் இந்த வழக்கினுடைய தொடக்கத்துல பார்த்தீங்கன்னா யார் அந்த சார் என்பது சமூக வலைத்தளங்களில் மிகப்பெரிய வைரலாக இருந்தது. கேள்வியும் எழுந்தது, முதலமைச்சரை நோக்கியும் கேள்வி எழுந்தது. இந்த குற்றவாளி ஞானசேகரன் திமுகவை சார்ந்தவர் என்கிற ஒரு கேள்விக்கு அவர் திமுக உறுப்பினர் அல்ல, திமுக அனுதாபியை தவிர அவர் திமுக உறுப்பினர் அல்ல, மிகையா திமுக மீது பழி சுமத்துறாங்க என்றெல்லாம் முதலமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இன்றைக்கு தெய்வ செயல் என்பவர் மீது தெய்வ செயல் என்பவர் மீது திமுகவினுடைய பெரும் பிரமுகர் மீது மீண்டும் ஒரு பாலியல் குற்றச்சாட்டு திமுகவை நோக்கியே நீள்கிறது. அவர் கட்சியை விட்டெல்லாம் நீக்கி இருக்கிற சூழல்ல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் குற்ற வழக்குகள் அதிகமாக பதிவாகி கொண்டிருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. ஆனால் அரசை பொறுத்த வரைக்கும் இல்லை, நாங்கள் எல்லாம் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம், மிகையா அரசு மீது ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்கன்னு முதலமைச்சர் சொல்றதையும் உங்கள் பார்வை.
மிகையாக பாலியல் குற்றச்சாட்டுகள் நடக்கும்போது மிகையாக தான் குற்றச்சாட்டுகள் வைப்பார்கள். அது மட்டுமல்ல, இதுல இரண்டு வழக்குகளிலுமே ஒன்றை நீங்கள் கவனிக்க வேண்டும். பெண் பாலியல் பலாத்கார குற்றச்சாட்டு மட்டும் இல்ல, பெண்கள் பல பேருக்கு விருந்தாக்கப்படுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு அண்ணா பல்கலைக்கழகத்திலும் வந்திருக்கிறது, அரக்கோணத்திலும் வந்திருக்கிறது. ஆக இது இவங்களோட பேட்டர்ன் ஆஃப் பாலியல் குற்றங்கள் மிக அபாயகரமாக இருக்கிறது. அதனால்தான் யார் அந்த சார், அதனால்தான் அன்னைக்கு சொன்னேன், gnanasekaran மட்டுமே குற்றவாளியாக பதிவு செய்யப்பட்டிருப்பது நமக்கு வருத்தத்தை அளிக்கிறது. ஏன்னா அவர் மட்டுமே இதெல்லாம் செஞ்சிருக்க முடியுமா? எந்த பின்புலமும் இல்லாமல் அந்த பெண் சொன்னாலே அப்ப அந்த சார் யார், அதற்கான விசாரணையில் அந்த சார் யார் என்று கண்டுபிடிக்கப்பட்டதா, என்ன தொடர்பு இருந்தது? அரக்கோணத்திலே அந்த பெண் அதே தான் சொல்றா. ஒரு இருபது பெண்கள் பாதிக்கப்பட்டார்கள், அவர்களுக்கு வேண்டிய தலைவர்களுக்கு, தலைவர்கள் என்று சொல்ல முடியாத அவர்களெல்லாம் அவர்கள் வேண்டிய நபர்களுக்கு விருந்தாக்குவதற்கு பெண்களை பயன்படுத்தினார்கள் என்று சொல்கிறார்கள். ஆக ரெண்டிலுமே எப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. ஆக இது ஒற்றை குற்றம் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. பல பெண்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று வரும்பொழுது பெண்ணினத்திற்கே கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். அதனால் இது இன்னும் தீவிரமாக சிந்திக்க வேண்டிய ஒரு வழக்காக இருக்கிறது.
நன்றி மேடம், நன்றி மேடம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. gnanasekaran குற்றவாளி என்று தீர்ப்பு
அது மட்டும் இல்லை அது மட்டும் இல்லை காவல் இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிடம்.
ஆ சொல்லிருங்க மேடம்.
அது மட்டும் இல்லை, காவல்துறைக்கு பொறுப்பாக இருப்பது முதலமைச்சர். ஆக முதலமைச்சர் இதற்கு பொறுப்பெடுக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
நன்றி மேடம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.